CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம கரெக்டாக எங்கே இருக்குன்னா வேலம்மாள் ஸ்கூலில் இருக்கும். சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூலுக்கு பேக் சைடில் ஒரு அழகான செமி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வந்திருக்குதுங்க. ஒரு கடையுடன் கூடிய வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி 40 அடி ரோட்டில் வந்திருக்குது. அதை பார்க்குறதுக்கு தான் நம்ம நேராக போயிட்டுருக்குறோம். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா Ambattur to Surapattu to Ambattur connect பண்ணுற ரோடு. எனி டைம் வந்து பீக்காக இருக்கும். பஸ் ரோடுங்க, ஆன் பஸ் ரோடு. இந்த பஸ் ரோட்லேருந்து வேலம்மாள் ஸ்கூலில் ஒட்டின மாதிரி ஒரு 40 அடி ரோட்டில் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்காக போகிறோம். இந்த ஏரியா பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கும். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து அம்பத்தூர் ஓட்டி 7 கிலோமீட்டர் வருங்க. புழல் சிக்னல் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர், மாதாவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. அதே சமயம் விநாயகபுரம் ஒரு 1.5 கிலோமீட்டர் நம்ம டச் பண்ணிடலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொளத்தூர் ஒரு 3 கிலோமீட்டர்லேயும் அண்ணா நகர் ஒரு 6 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். இந்த ஏரியா பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி பற்றி தெரிஞ்சுக்குவோம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த வேலம்மாள் ஸ்கூல் நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல். எனி டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீக்காகவும் மக்கள் வந்து குழந்தைகளை ஸ்கூலில் விட்டுட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த ஆண் பிரதான சாலையில் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். கரெக்டாக நம்ம இப்போ ப்ராப்பர்ட்டி கிட்டே வந்துட்டு மக்களே, இதுதான் ப்ராப்பர்ட்டி பாருங்கள். நம்ம பார்த்துட்டு இருக்கும்போதே வண்டிகள் நிறையா வந்துட்டு போகுது, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆன் ரோட்டில் 40 அடி ரோடு, சிஎம்டி அப்ரூவ்டு, 30க்கு 60, முக்கால் கிரவுண்டுங்க, 1800 சதுரடி, விலை 6700 ரூபா. கடையுடன் கூடிய வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மொத்த விலை 1,20,60,000 ரூபா வருங்க. ஓனர்கிட்ட பேசி கொஞ்சம் ஸ்லைடிங் நெகோசியபிள் பண்ணி கண்டிப்பாக எங்களால் வாங்கி தர முடியும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியுது பாருங்கள். என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சரௌண்டிங்கில் ரெடில்ஸ், காவாங்கரை, புழல், விநாயகபுரம், கதிர்வேடு, மாதாவரம், கொளத்தூர் இந்த சரௌண்டிங்கில் நிறையா ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்ருக்கேங்க. உங்களோட மேலான ஆதரவுக்கு நன்றி. CSK real estate, நான் உங்கள் ஜாகீர், என்றும் அன்புடன்.